வணக்கம். IGK Tamil சேனலில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சமீபத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்களில் வந்து தன்னால் இயன்ற, அதாவது பல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவிகளை கொண்டு சேர்க்கின்ற அரிய பணியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. IGK Tamil சேனலில் திரு கோவிந்தன் அவர்கள் இதை எல்லாத்தையும் வந்து ட்ரெயினில் எடுத்துகிட்டு போய், அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து பல இடங்களுக்கு உரியவர்களிடம் கொண்டு பல பொருட்களை சேர்த்துள்ளார். அதை அவங்கெல்லாம் வந்து பெறுவதை கூட நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இத்தனை செயல்களும் எப்படி சாத்தியமாயிற்று? நிச்சயமாக ஊர் கோடினால் தான் தேர் இழுப்போம், நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அதே மாதிரி பல கையினுடைய ஓசை தான் நல்ல இசையாக மாறும். அதுபோல இந்த அரும்பணிக்காக உதவி செய்த பல பெரியவர்களை, பல தயாளுகளை, தயாள குணமுள்ளவர்களை நன்றி கூறும் தருணம் இது. முக்கியமாக டோம்பிவிலி பகுதியாகட்டும், இல்லைனாக்கா முல்லுண்டு பகுதியில் வாழும் திரு கண்ணன் ராமகிருஷ்ணன் மற்றும் திருமதி சண்முக சுந்தரி கண்ணன் அவர்களை நான் குறிப்பிட்டே ஆனோம். அவர்களுடைய பெரும் உதவி, அவருடைய ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு பண்பு, அவருடைய தாராளமாக இதற்காக அவர் செய்த நற்பணிகள், இவை எல்லாவற்றையும் நன்றி கூற வேண்டிய ஒரு தருணம் இது. அவருடைய இந்த நல்ல ஒரு செயல்னால அவர் போலவே பல இடங்களிலிருந்து பல குடும்பத்தினர் உதவி செய்துள்ளனர். இன்னும் சொல்லணும்னாக்கா டோம்பிவிலி சவுத் இந்தியன் அசோசியேஷன் தலைவர் திரு we Ranganathan, செயலாளர் திரு எம் கோபாலகிருஷ்ணன், ஆலோசகர் ஜம்புநாதன் மற்றும் RS நாதன் போன்ற பெரியவர்களும் மனமு வந்து பல நல்ல ஒரு உதவிகளை செய்துள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் IGK Tamil channel தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அவர்களை தொடர்ந்து அமர்நாத் பிரதீப் நானா பாட்டீல் அவர்களுக்கும் IGK Tamil channel தன்னுடைய நன்றியை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறது. இத்தனை பெரியவர்களும் இத்தனை நல்ல உள்ளங்கள் கொண்டவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எல்லாருக்குமாக IGK Tamil channel நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இத்தனை பேருடைய ஆதரவுனால தான் இந்த செயலை வந்து முடிக்க முடிந்தது. அதனால் இது போன்ற பேரிடர் காலத்தில் ஒரு சக தமிழருக்காக நம்மால் இயன்ற உதவியை செய்வதற்கு அந்த நல்ல எண்ணத்தை ஊக்குவித்த, அந்த நல்ல எண்ணத்தை செயலாற்ற உதவி புரிந்த இன்னும் எத்தனையோ பேர் உள்ளனர். அத்தனை பேருக்கும் IGK Tamil channel தன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான், வாங்க. அவ்வளோதான், வாங்க.
ரொம்ப கூட தண்ணி வருதா? ஒரு குடத்தை வச்சு ஒரு ஆள் தண்ணி பிடிச்சிட்டோமா? ஆ, உங்கள் மோட்டர் ரிப்பேர் பார்த்தாச்சு.
நீ ஒரு ஆறு தங்க வாங்கிட்டு போயிருக்கியா? ரெண்டு பேர் வாங்கிட்டே இன்னும்
நாலு மட்டும்.
நாலு கிடையாது. சீனி என்ன சேலை கட்ட மாட்டார்ல? அதனால மூணு என்ன?
வாங்க, வாங்க.
ஆமா, அப்படியே ஒரு போட்டோ. கிட்ட வாங்க.
வீடுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கு.
நிக்க சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் நில்லுங்க. ஒரு நிமிஷம்.
உள்ள, உள்ள வரட்டும்.
நில்லுங்க, நில்லுங்க.
ஹலோ, ஹலோ, நீ எங்க இருக்க? நான் இப்போ கிளம்புறேன்.
அம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ப்ளீஸ்.
நீ எங்க கிளம்பிட்டியா? நீ எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகுங்க? ரொம்ப நேரம் ஆயிருமா? நான் இங்கேருந்து வரேன்.
சரி.
போங்க, போங்க. போட்டோம், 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 போட்டோம். ஆஹா, இது பொம்பளைகளுக்கு மட்டும்தான். ஏய், சும்மா இருவே. இல்ல, இல்ல, ஒரு ஆள், ஒன்று தான். இது 50 சேலை தான் இருக்கு. ஆமா, வீட்டுக்கு ஒன்று. வீட்டுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று. அந்த வயசானவங்களுக்கு ஒன்று கொடுங்க.
ஏய், சும்மா இருப்பா. குடிச்சிட்டு இருக்கும்போது ஒன்னே ஆள் அந்த லைன்ல அந்த வயசானவங்களுக்கு ஒன்று. வாங்க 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 வாங்க.
வாங்கிலாம் வைக்க முடியாது. யாருக்கு யாரும் தரப்பட வாங்கி வைக்க முடியாது.
வேற ஆள் இருந்தா வர சொல்லுங்க. வந்தாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஏம்மா, வந்தாலும் நீங்க வாங்கிட்டீங்களா? ஒன்று தான் போமா.
ஒன்று ஒன்று ஒன்று.
ஏ தின்னுங்க. ஏமா ஏமா.
வாங்கிட்டீங்களா?
இல்லை, வாங்கல வாங்கல வாங்கல, கொடுங்க. வாங்கல வாங்கல வாங்கல.
வாங்கிட்டீங்களா நீங்க?
இவங்க வாங்கல வாங்கல. இவங்க வாங்கல வாங்கல. இப்போ வாங்கினா முன்ன போங்க. ஏம்மா போங்கம்மா முன்ன.
அந்த வெளியே ஒதுக்கி வைங்க. வயசான ஆளுக்கு கொடுங்க.
வாங்கினா தூரம் போங்க.
வணக்கம். நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வரதராஜபுரம் கிராமத்திலேருந்து. என்னோட பேர் வந்து சீதா. நான் இங்கே வந்து எங்களுக்கு வெள்ளம் வந்தது. அப்போது வெள்ளத்தில் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டோம். எல்லாருமே வந்து மாடி மேலே தான் போய் நாங்கள் தங்கி இருந்தோம். எங்கள் வீட்டில் இருக்க எந்த பொருளுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அந்த நேரத்துக்கு எங்களால் எங்கள் குழந்தைங்களையும் மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நாங்கள் மேலே இருந்தோம். 4 நாளாக நாங்கள் சாப்பிடலை, எங்களுக்கு தண்ணி கிடைக்கல, எதுவுமே கிடையாது. இருக்கிறத வச்சு நாங்கள் மாடியில் இருந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு எல்லாமே போயிடுச்சு. எங்களோட அத்தியாவசிய தேவைகள்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் விவசாயத்தை சேர்ந்தவங்க தான். விவசாயத்தில் இருக்க எல்லா பொருளும் போயிடுச்சு. எங்கள் ஆடு மாடு கோழி எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து ஒரு நேரம் சாப்பாடு கூட இல்லாமல் உடுத்த துணியோடு நாங்கள் இருந்தோம். இந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒரு உதவியுமே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அப்போ நம்மளோட IGK Tamil அந்த YouTube சேனல்லேருந்து எங்களுக்கு நிவாரணம் வழங்கினாங்க. எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் நாங்கள் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.